இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் பங்கின் பாதுகாவலர் புனித லொயோலா இஞ்ஞாசியார் விழா வாழ்த்துக்களை நாங்கள் அனைவரும் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். இன்றைய நன்னாளில் நாம் புனித இஞ்ஞாசியாரிடமிருந்து என்ன பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், இஞ்ஞாசியாருடைய ஆசீரை பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி சிந்திப்பதற்காக திரு அவை நம்மை அழைக்கிறது. கடந்த ஜூன் பத்தாம் நாள் செய்தி ஒன்று வெளியானது. அது ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கி போட்டது என்று சொல்லலாம். அந்த செய்தியில் பலர் நீங்கள் பார்த்திருக்கக்கூடும், சிலர் அதை பற்றி கேள்விப்பட்டிருக்கக்கூடும். திரிபுரா மாநிலத்தில் உள்ள எட்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஹெச்ஐவி தொற்றினால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்கின்ற தகவல் வெளியானது. அதிலும் எண்ணூற்றி இருபத்தி எட்டு பேர் பள்ளி கல்லூரி பயிலும் மாணவர்கள் என்பதுதான் மிகவும் பரிதாபம். அதிலும் நாற்பத்தி ஏழு பள்ளி கல்லூரி மாணவர்கள் இந்த நோயால் இறந்தும் போய்விட்டார்கள் என்கின்ற திடுக்கிடும் தகவல் வெளியானது. இதன் பிறகு ஆய்வாளர்கள் ஆய்வு செய்ய ஆரம்பிக்கிறார்கள். அதன் அடிப்படையில் ஒரு அறிக்கையையும் சொல்லுகிறார்கள். அதாவது இந்த நோய் தொற்றுக்கு ஆளான குழந்தைகளின் பெற்றோர்கள் யார் என்றால் பெரும்பாலும் செல்வந்தர்களின் குழந்தைகளை இந்த நோய்க்கு ஆளாகி இருக்கிறார்கள். ஏன் என்று அதை ஆய்ந்தறியும் போதுதான் இந்த உண்மையை கண்டுபிடிக்கிறார்கள். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு தேவையானவற்றையெல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று அளவுக்கு அதிகமாக பணத்தை கொடுத்திருக்கிறார்கள். அந்த பணத்தை பெற்றுக்கொண்ட குழந்தைகள் தாறுமாறாக வாழ்ந்து போதை பழக்கத்துக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். அதிலும் சிறப்பாக ஊசியின் மூலம் போதையை உட்செலுத்தும் பழக்கத்திற்கு ஆளாகி ஒரே ஊசியை பல மாணவர்கள் பகிர்ந்து கொண்டதால் இந்த நோய் தொற்றுக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்கின்ற தகவலை திரிபுரா எய்ட்ஸ் கண்ட்ரோல் சொசைட்டியின் மூத்த அறிஞர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன? முறையாக வளர்க்க வேண்டிய பிள்ளைகளை முறையாக வளர்க்காமல் போனது பெற்றோர்கள் செய்த தவறா? அல்லது பள்ளி கல்லூரியில் மாணவர்கள் தவறும் போது அவர்களை நெறிப்படுத்த வேண்டிய ஆசிரிய பேராசிரியர்கள் தவறி போனார்களே அவர்களை குறை சொல்வதா? அல்லது போதைப் பொருட்களை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டிய அரசு தவறி போனதே அரசை குறை சொல்வதா?
ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் உண்மை, இந்த மூவரில் யாராவது ஒருவராவது தங்களுடைய கடமையை ஒழுங்காக செய்திருந்தால் மாணவர்கள் இத்தனை பேர் இந்த நோய்க்கு ஆளாகி இருக்க மாட்டார்கள் என்பது மட்டும் உண்மை. இந்த நிகழ்விலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடமும் இதுதான். நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டவர்களை, நம்முடைய குழந்தைகளை, பேர குழந்தைகளை முறையாக வளர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதில் நாம் தவறும் பட்சத்தில் இப்பேற்பட்ட மிகப்பெரிய தொந்தரவுக்கு ஆளாக வேண்டியிருக்கும் என்பதைத்தான் இந்த நிகழ்வு எடுத்து கூறுகிறது. எனில் நம்முடைய குழந்தைகளை, பேர குழந்தைகளை, நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டவர்களை நன்னெறியில் வழிநடத்த வேண்டும் என்றால் முதலில் நாம் நம்மை நெறிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதைத்தான் தன்னுடைய வாழ்வில் நம் பங்கின் பாதுகாவலர் புனித லொயோலா இஞ்ஞாசியார் செய்தார். தன்னுடைய வாழ்வின் தொடக்க காலத்தில் மிகப்பெரிய வீரராக, மக்கள் மத்தியில் பிரசித்தி பெற்றவராக இருக்க வேண்டும் என்று புகழுக்காக ஓடிக்கொண்டிருந்த மனிதர் காயம்படுகிறார், ஆண்டவரை சந்திக்கிறார், ஆண்டவரை அனுபவிக்கிறார். அதன் பிறகு தன்னுடைய வாழ்வை தன்னுடைய புகழுக்காக அல்ல, இறைவனுடைய புகழுக்காக ஓடுவேன் என்று மாற்றிக்கொள்ளுகிறார். பிறரன்பு பணிகளில் ஈடுபடுகிறார். ஒட்டுமொத்தமாக இன்று புனிதராக மாறி இருக்கிறார். அப்படி புனிதராக தன்னுடைய வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டவர் தன்னிடம் இருப்பவர்களுடைய வாழ்வையும் நெறிப்படுத்த தவறவில்லை. புனித பிரான்சிஸ் சவேரியார் கிட்டத்தட்ட லொயோலா இஞ்ஞாசியரை போலத்தான் புகழுக்காக ஓடியவர். தொடக்கத்தில் மிகப்பெரிய கல்லூரி பேராசிரியராக மாறி மக்கள் மனதில் புகழால் அளக்கப்பட வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருந்த புனித பிரான்சிஸ் சவேரியாரை நம்முடைய புனிதர் புனித லொயோலா இஞ்ஞாசியார் இன்று வாசிக்க கேட்ட நற்செய்தி லூக்கா நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இறைவார்த்தையில், ஒருவன் உலகம் முழுவதையும் தனதாக்கி கொண்டாலும் தன் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன என்கின்ற கேள்வியை கேட்டு அவரை மனதை மாற்றுகிறார். அன்பிற்குரியவர்களே, லொயோலா இஞ்ஞாசியார் போய் ஒரு தடவை இந்த வார்த்தையை சொன்ன உடனே பிரான்சிஸ் சவேரியார் தன்னுடைய வாழ்வை மாற்றிக்கொள்ளவில்லை, மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருந்தார். அதன் விளைவாக புனித பிரான்சிஸ் சவேரியாரும் தன்னுடைய வாழ்வை மாற்றிக்கொள்ளுகிறார். அவரும் கடவுளுக்காகவும் பிறருக்காகவும் ஓட ஆரம்பிக்கிறார். எனவே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் எதுவாய் இருக்க வேண்டும் என்றால், முதலில் நம்முடைய வாழ்வை நாம் நெறிப்படுத்த வேண்டும். அப்போதுதான் நம்மிடம் இருப்பவர்களுடைய வாழ்வையும் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பவர்களுடைய வாழ்வையும் நெறிப்படுத்த முடியும் என்பதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். பெரும்பாலும் நம்முடைய எதிர்பார்ப்பு என்னவாய் இருக்கிறது என்றால், என்னுடைய குழந்தை நல்லவனாக இருக்க வேண்டும், தீய வார்த்தை பேசக்கூடாது, எந்த போதை புழக்கத்திற்கும் அடிமையாகி இருக்கக்கூடாது, எல்லோரையும் ஏற்றுக்கொள்பவனாக மதிப்பவனாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். அப்படி எதிர்பார்க்கிற நாம் அதற்கேற்ப வாழ்வை வாழ வேண்டும். ஒருவேளை நான் குடித்துவிட்டு வீட்டில் இருப்பவர்களிடம் தீய வார்த்தை பேசிவிட்டு வீட்டில் இருப்பவர்களையெல்லாம் போட்டு அடிச்சுப்புட்டு என்னுடைய குழந்தை நல்லவனாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது எவ்வளவு பெரிய மதியீனம்.
அன்பிற்குரியவர்களே, நம் ஆண்டவர் இயேசு சொன்னார் லூக்கா நற்செய்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது இறை வார்த்தையில், பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதையே நீங்களும் பிறருக்கு செய்யுங்கள். இது பொருளாக கொடுப்பதில் மட்டுமல்ல, வாழ்வாக வாழ்ந்து காட்டுவதிலும் நாம் செய்ய வேண்டும். பிறர் எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய குழந்தை எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமோ அதே போல நம்முடைய வாழ்வையும் நாம் மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். இதைத்தான் திருத்தந்தை இரண்டாம் ஜான் பாலும் குடும்ப வாழ்வு என்கின்ற சுற்றுமடலில் எண்கள் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஏழில் இவ்வாறு சொல்லுவார். குடும்பம் உயர் மதிப்பீடுகளை கற்பிப்பதற்கான பள்ளி. அந்த பள்ளியின் ஆசிரியர்களாக பெற்றோர்கள் திகழ வேண்டும். தங்களுடைய முன்மாதிரியான வாழ்க்கையால் குழந்தைகளுக்கு கற்பிக்க வேண்டும். தற்கையளிப்பு, சேவை செய்யும் மனநிலை ஆகியவற்றை குடும்பத்தில் போற்றி வளர்க்க வேண்டும். இப்படி வளருகிற குழந்தைகள் தான் சமூகத்தில், பண்பாட்டு தளத்தில், பொருளாதாரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துபவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லுகிறார். இதைத்தான் நாம் இயேசுவினுடைய வாழ்க்கையிலும் பார்க்கிறோம். மத்தேயு நற்செய்தி இருபதாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது சொற்றொடரில் இயேசு சொல்லுகிறார், மானிட மகன் தொண்டு ஏற்பதற்காக அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கே வந்தார் என்று சொன்ன அதே ஆண்டவர் யோவான் நற்செய்தி பதிமூன்றாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்து இறைவார்த்தைகளில் நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் தன்னுடைய சீடர்களுடைய பாதங்களை கழுவிவிட்டு, ஆண்டவரும் போதகருமான நான் உங்களுடைய காலடிகளை கழுவுகிறேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய பாதங்களை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு முன்மாதிரி காட்டவே நான் இவ்வாறு செய்தேன் என்று சொன்னார். எனவே அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்வை நாமும் சற்று அலசி ஆராய்ந்து பார்ப்போம். இன்றைய தலைமுறை நாம் சொல்வதை கேட்டு மட்டும் கற்றுக்கொள்ளும் தலைமுறை அல்ல, மாறாக நாம் செய்வதை பார்த்து கற்றுக்கொள்ளும் தலைமுறை. எனில் நம்முடைய வாழ்வை அதற்கேற்றால் போல் மாற்ற வேண்டும். இதைத்தான் புனித இஞ்ஞாசியாருடைய வாழ்வில் பார்க்கிறோம். எந்த அளவு புனித இஞ்ஞாசியாருடைய வார்த்தை, அதாவது ஆண்டவருடைய வார்த்தை, ஒருவன் உலகம் முழுவதையும் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழப்பானெனில் அவனுக்கு கிடைக்கும் பயன் என்ன என்கின்ற வார்த்தை எந்த அளவு புனித சவேரியாரை தொட்டதோ அதே அளவு இஞ்ஞாசியாருடைய வாழ்வும் அவரை தொட்டது என்பதுதான் உண்மை. ஒருவேளை இந்த வார்த்தையை லொயோலா இஞ்ஞாசியார் சொல்லிவிட்டு இந்த வார்த்தைக்கு ஏற்றாற்போல் வாழாமல் இருந்திருந்தால் நிச்சயமாக புனித பிரான்சிஸ் சவேரியார் தன்னுடைய வாழ்வை மாற்றி இருக்க மாட்டார். மாறாக தன்னுடைய வாழ்வை அதற்கு ஏற்றாற்போல் நம்முடைய புனிதர் அமைத்துக் கொண்டார். அதனால் தான் அவருடைய மனதையும் மாற்ற முடிந்தது. இதுதான் நம்மிடம் நம் புனிதரிடமிருந்து நாமும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய குழந்தைகளுக்கு முன்மாதிரியான வாழ்க்கை வாழ வாழ்வோம். அப்பொழுது நம்முடைய குழந்தைகள் நம்மை பார்த்து கற்றுக்கொள்வார்கள். ஒரு முறை சொன்னா கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. நான் நல்லா தான் வாழ்றேன், ஆனா என்னுடைய குழந்தைகிட்ட நல்லா ஒழுங்கா இருக்கணும்னு சொல்றேன், கேட்கலையே.
மறந்துவிட வேண்டாம். லொயோலா இஞ்ஞாசியார் ஒரு தடவை சொன்ன உடனே பிரான்சிஸ் சவேரியார் தன்னுடைய வாழ்வை மாற்றவில்லை. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருப்போம். வாழ்வு மாற்றம் பெறும் வரை சொல்லிக்கொண்டே இருப்போம். அதை வாழ்வால் காட்டுவோம். அப்பொழுதுதான் நம்முடைய புனிதரை போல நம்மாலும் வாழ முடியும். அன்பிற்குரியவர்களே, திருத்தந்தை ஆறாம் பவுல் நவீன உலகில் நற்செய்தி அறிவிப்பு என்கின்ற திருத்தூது மடலில் நாற்பத்தி ஒன்றாவது எண்ணில் இவ்வாறு சொல்லுவார். இன்று இருக்கக்கூடிய இந்த நவீன மனிதன் தலைவர்களை தலைவர்கள் சொல்வதை கேட்டு நடப்பதில்லை, மாறாக தலைவர்கள் எப்படி வாழுகிறார்கள் என்பதை பார்த்து கற்றுக்கொள்ளுகிறான் என்று சொல்லுகிறார். எனில் நாமும் நம்முடைய வாழ்வை முறையாக வாழ்வோம். அப்படி முறையாக வாழுகிற பட்சத்தில் எவ்வாறு நம்முடைய புனிதர் புனித பிரான்சிஸ் சவேரியாரை புனிதராக உருவாக்கினாரோ அதே போல நம்முடைய குழந்தைகளையும் புனித பிரான்சிஸ் சவேரியாரை போல உருவாக்க முடியும். எனில் அவர்கள் நல்லவர்களாக வாழ நம்மை நெறிப்படுத்துவோம். அப்பொழுது அவர்களும் நெறிப்படுத்தப்படுவார்கள். அதன் வழியாக கடவுளுடைய ஆசிரை நம்மால் நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும்.